Trump நிர்வாகம் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பண்ணல அப்படின்னா நிறைய விஷயங்களை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு பகிரங்கமா ஒரு பல்கலைக்கழகத்தை எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியை இப்போ எச்சரிக்கை கொடுக்கிற விதமா ஒரு சில விஷயங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னா அமெரிக்கா உள்நாட்டுத்துறை செயலாளர் கிறிஸ்டின் ஓயம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டிருக்காரு. முதல்ல ஸ்டார்டிங்ல இருந்து என்ன பிரச்சனை அப்படின்னு அனலைஸ் பண்ணும்போது ட்ரம்ப் நிர்வாகம் சார்பில் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டு ஒரு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. அந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவில் இருக்கவங்க மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களும் இந்தியா இல்லை பக்கத்துல கனடா இந்த மாதிரி நிறைய வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடியவங்களும் அங்க இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகத்துக்கு போய் படிப்பாங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களுடைய விசாவும் அவங்களுடைய பின்னணி குறித்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஏப்ரல் 30ஆம் தேதிக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னு ஒரு லெட்டரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல வேற என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, நாங்க ஒரு சில தகுதிகள்லாம் சொல்லுவோம், அதன் அடிப்படையில தான் நீங்க அட்மிஷனே வந்து கொடுக்கணும் அப்படின்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு ட்ரம்ப் நிர்வாகம் சார்பில் அமெரிக்கா உள்நாட்டுத்துறை செயலாளர் வந்து இந்த ஒரு லெட்டரை வந்துட்டு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு அனுப்புறாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இல்ல நாங்க இதெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இதுல கோபம் அடைஞ்ச ட்ரம்ப் நிர்வாகம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஹார்வர்ட் யூனிவர்சிட்டிக்கு கொடுக்கக்கூடிய மானியத்தை, அதாவது நிதியை கிட்டத்தட்ட 2.2 மில்லியன் வருளுமே கொடுக்காம ஸ்டாப் பண்ணிருக்காங்க. இதுவே இந்திய ரூபாயில அப்படின்னு பார்க்கும்போது 18,000 கோடி வருளுமே இருக்கு அப்படின்ற மாதிரியும் நிறைய தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இது எதனால அப்படின்னு பார்த்தா, ட்ரம்ப் வெளியிட்ட இந்த ஒரு சில கண்டிஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்றத வந்து ஏற்காததுனாலதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, ஏன் திடீர்னு வந்து ட்ரம்ப்போட நிர்வாகம் இப்படி விசாவுடைய இல்ல அவங்கள பத்தின ஒரு டீட்டெயில்ஸ்லாம் ஏன் கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ சமீப காலமாவே ட்ரம்ப் நாடு கடத்துதல் இல்ல வந்து இமிகிரேஷனை கண்ட்ரோல் பண்ணணும், விசால இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் எல்லாமே பேசிட்டு இருக்காரு. ஸோ அதுல பார்க்கும்போது நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் வந்து ஹமாஸ் அமைப்புக்கு, யூத அமைப்புக்கு, இந்த மாதிரி நிறைய அமைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்கிற விதமா பேசுறதும் அமெரிக்காவை எதிர்க்கிற மாதிரி நிறைய போராட்டங்கள்ல கலந்துருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். இதுல ஈடுபட்ட மாணவர்களுடைய விசாக்கள் ரத்து செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து தடுப்பு காவல்லையுமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது பிரபல யூனிவர்சிட்டிகள்ல ஒன்னாவும் இருக்கு. ஸோ அதுலேயுமே வந்து இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணணும். அங்க யார் யாரு என்னென்ன செயல்கள்ல ஈடுபடுறாங்க, அவங்களுடைய பின்னணியில என்ன ஏதாவது குற்றங்கள் இருக்கா, சட்டத்திட்டங்கள்ல மீறுறாங்களா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே ட்ரம்ப்புடைய நிர்வாகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லெட்டர் அப்படின்றது அனுப்பப்பட்டிருக்கு. அந்த லெட்டருக்கு தான் இவங்க முடியாது அப்படின்னும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துடைய செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த விஷயம் அப்படின்றது கடந்த ஒரு சில நாட்களாகவே நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த அடுத்தடுத்த விஷயங்கள் வரும்போது அந்த யூனிவர்சிட்டி சார்பிலையும் அவங்க சைடு இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியிடணும் இல்லையா? ஸோ அதுக்காக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அந்த பல்கலைக்கழகத்துடைய அரசியலமைப்பு சட்டங்களையும் இல்ல அவங்களுடைய உரிமைகளையும் எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அவங்க சொன்ன விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த மாதிரி எங்களுடைய உரிமைகளை நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நாங்க செயல்பட மாட்டோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை முன் வச்சு செய்தி தொடர்பாளர், அதாவது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோடைய செய்தி தொடர்பாளரும் தெரிவிச்சிருக்காரு. இது தொடர்பான விஷயங்களும் இந்த வார தொடக்கத்திலேயே ஒரு அறிக்கையா வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ட்ரம்ப்புடைய நிர்வாகம் கோபம் அடைஞ்சு அந்த மானியத்தை வந்து நிறுத்தி வச்சது, நிதியை நிறுத்தி வச்சது. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லாததுனால, அதாவது யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து ஓகே நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம், இது பண்றோம் அப்படின்னு எந்த ஒரு ஆக்ஷனும் இல்லாததுனால அடுத்து இப்போ வந்து அதாவது உள்நாட்டு பாதுகாப்புத்துறை செயலாளர் கிறிஸ்டியன் நோயோ என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போதுதான், இந்த விஷயத்துல harvard university Trump சொல்லக்கூடிய, ட்ரம்ப் நிர்வாகம் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யல அப்படின்ற பட்சத்துல அவங்க அவங்களுடைய யூனிவர்சிட்டிக்கு வெளிநாட்டு மாணவர்கள் யாரையுமே அட்மிஷன் போட முடியாது, அதுக்கான ஒரு திறனை இழந்துருவாங்க, அந்த அளவுக்கு நாங்க பண்ணிருவோம், ஸோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பே நாங்க கொடுக்க மாட்டோம், இனிமே வந்து வெளிநாட்டவர்கள்ல அந்த யூனிவர்சிட்டியில அட்மிஷன் போட்டு படிக்க வைக்க முடியாது, அதுக்கான நிதியும் நாங்க தரமாட்டோம் அப்படின்னு பயங்கரமா வந்து பகிரங்கமா எச்சரிக்கை கொடுக்கிற விதமாவும் பேசியிருக்காங்க. சரி, ஓகே, இதனால என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த harvard university அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிரபல யூனிவர்சிட்டிகள்ல ஒன்னாவும் இது இருக்கு. இதுல வந்து மற்ற உலக நாடுகள் மட்டும் இல்லாம இந்தியாவை சேர்ந்த நிறைய மாணவர்களும் அங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள், வெளிநாட்டுகளை சேர்ந்த மாணவர்கள் அங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அங்க படிக்கிறதுக்காக அட்மிஷன்ஸ் எல்லாத்தையுமே போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியர்களுடைய அந்த யூனிவர்சிட்டி சாய்ஸ்ல வந்துட்டு இந்த harvard university அப்படின்றதுமே வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுது. ஸோ இந்த நிலையில ட்ரம்ப்புடைய நிர்வாகம் அந்த யூனிவர்சிட்டிக்கான வெளிநாடு மாணவர்கள் அங்க போய் படிக்கிறதுக்கான அந்த ஒரு வாய்ப்பை எடுத்துட்டாங்க அப்படின்ற பட்சத்துல மற்ற வெளிநாடுகள் மட்டும் இல்லாம இந்தியாவை சேர்ந்த மாணவர்களும் வந்து இங்க பாதிக்கப்படுவாங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இது வந்து ஒரு சரியான சுச்சுவேஷனா இருக்காது. இனிமே அங்க போய் படிக்கிற மாணவர்களுடைய கனவு கனவாவே போறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி இந்த விஷயம் பண்றதுல நிறைய இந்திய மாணவர்களும் மற்ற வெளிநாடு மாணவர்களும் இதுல பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்றதும் இதுல தெரிய வருது. அது மட்டும் இல்லாம இப்போ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதனால மாணவர்களுடைய கல்வி அப்படின்றது பாதிக்கப்படுது. இந்த நிலையில இப்போ இந்த விஷயம் நடந்துச்சு அப்படின்னாலும் அமெரிக்கா இந்த எஜுகேஷன் சிஸ்டம்ல அவங்கள தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்கக்கூடிய விஷயங்களாவும் ஒன்னா மாறிடும். மற்ற வெளிநாட்டுகளை சேர்ந்த யாருமே அங்க போகல அப்படின்ற பட்சத்துல அப்ப எப்படி வந்து அமெரிக்காவுல நிறைய பேர் படிக்கிறதுக்காகவோ இல்ல சர்வதேச அளவுல இந்த கல்வி அப்படின்றதுல அமெரிக்காவும் இருப்பாங்க அப்படின்றதுமே இனி வரும் காலங்கள்ல சந்தேகமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.